amitshaவுடன் திடீர் மோதல், பதவிக்காலம் முடியும் முன்பே ராஜினாமா செய்தார் jb natta, அதிர்ச்சியில் modi. அதாவது பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவர் ஜே.பி. நட்டாவின் பதவிக்காலம் முடிவடைந்தது. அவருடைய பதவிக்காலம் ஜூன் 2024 வரை நீட்டிக்கப்பட்டாலும் இப்போது அவருக்கு மத்திய அமைச்சர் பொறுப்புகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இதனால் புதிய தலைவரை தேடும் முயற்சியில் பாஜக ஈடுபட்டுள்ளது. அந்த வகையில் இந்த ஆண்டு டிசம்பருக்குள் புதிய தேசிய தலைவரை நியமிக்க பாஜக இலக்கு வைத்துள்ளது. இந்த பதவிக்கான தேர்தல் பணிகள் ஆகஸ்ட் 1ஆம் தேதி தொடங்கும். தேசிய தலைவர் தேர்தலுக்கு முன் மாவட்ட மற்றும் மாநில பிரிவுகளை பலப்படுத்தி விரிவான உறுப்பினர் சேர்க்கை நடத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக பாஜகவின் புதிய தேசிய தலைவரை தேர்வு செய்வதற்கான பணி ஆகஸ்ட் 1ஆம் தேதி துவங்கும். முதல் கட்டமாக உறுப்பினர் சேர்க்கை துவங்கப்பட்டு செப்டம்பர் 15ஆம் தேதி வரை நடக்கிறது. இதனைத் தொடர்ந்து தீவிர உறுப்பினர் சேர்க்கை பிரச்சாரம் செப்டம்பர் 16 முதல் செப்டம்பர் 30 வரை நடக்கிறது. அக்டோபர் 1 முதல் அக்டோபர் 15 வரை செயலில் உள்ள உறுப்பினர்களின் சரிபார்ப்பு நடத்தப்படும். மேலும் பாஜக கட்சியின் விதிப்படி ஒவ்வொரு உறுப்பினரும் 9 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தங்கள் உறுப்பினர்களை புதுப்பிக்க வேண்டும். இந்த ஆண்டு உறுப்பினர் சேர்க்கை பிரச்சாரத்தில் பிரதமர், கட்சித் தலைவர் மற்றும் அனைத்து கட்சி தலைவர்களும் தங்கள் உறுப்பினர்களை புதுப்பிக்க வேண்டும். நவம்பர் 1 முதல் நவம்பர் 15 வரை பாஜக மண்டல தலைவர்களுக்கான தேர்தல்களை நடத்துகிறது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட தலைவர் தேர்தல் நவம்பர் 16 முதல் நவம்பர் 30 வரை நடைபெறுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் மாநில தலைவர்களுக்கான தேர்தல் பணிகள் டிசம்பர் 1ஆம் தேதி தொடங்கும். 50% மாநிலங்களில் தேர்தல் முடிந்ததும் தேசிய தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான அதிகாரப்பூர்வ பணிகள் தொடங்கும் என சொல்லப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் அடுத்த தேசிய தலைவர் யார் என்ற எதிர்பார்ப்பு தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் எழுந்துள்ளது. இந்த நிலையில்தான் ஜே.பி. நட்டாவின் பதவிக்காலம் டிசம்பர் மாதத்தோடு தான் முடிவடைகிறது. ஆனால் அவர் அதற்கு முன்பாக பதவிக்காலம் முடியும் முன்பே jb natta ராஜினாமா செய்ய முடிவெடுத்துள்ளதாகவும், இதற்கான காரணத்தை பாஜக மூத்த தலைவர்களிடம் கேட்டால் கடந்த சில மாதங்களாகவே amitshaவுக்கும் ஜே.பி. நட்டாவுக்கும் மோதல் ஏற்பட்டதாகவும், ஒரு சில கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் பேசிக்கொள்ளாமலே இருந்து வந்துள்ளார்கள். இதனால் வெகு நாட்களாகவே modi யிடம் கூறாமல் மன வருத்தத்தில் இருந்த jb natta பதவிக்காலம் முடியும் முன்பே தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய முடிவெடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.